திரிபுராவிலே போய் நாங்கள் அங்கிருந்து கிழக்கு பாகிஸ்தான் எல்லைக்கு போக வேண்டும் என்று குழு சென்றது. நாங்கள் அங்கே போனால் நம்ம வீரர்கள் யாருமே இல்லை, இராணுவ வீரர்களே இல்லை. என்ன என்று பார்த்தால் அவ்வளவு பேரும் போய் பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் இருக்கிற இடத்துல உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அங்கே போய் காபி சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார். நாங்கள் போவது அவர்களுக்கு தெரியவில்லை. அதற்கு பிறகுதான் ஓடி வந்து இங்கே வந்து சேர்ந்தார். ஆக போர் வீரர்களுக்கு கூட அங்கே பகை இல்லை. ஆனால் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக் கொண்டே இருக்கிறோம். இது யாருக்கு நன்மை என்று எனக்கு தெரியவில்லை. காரணம், வளர்கின்ற நாடுகள், இன்னும் நிறைய வளர வேண்டிய நாடுகள். இந்த காஷ்மீரை வைத்துக் கொண்டே எவ்வளவு காலத்துக்கு இந்த பிரச்சனை இருக்க போகிறது? உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் வாங்கும் பொழுது அந்தந்த மாகாணங்கள் எல்லாம் தனித்தனியாக முடிவெடுத்துக் கொள்ளலாம் என்று வெள்ளைக்கார அரசாங்கம் அறிவித்து விட்டது. பல பேர் இந்தியாவோடு சேர்ந்தார்கள், சில பேர் பாகிஸ்தானோடு சேர்ந்தார்கள், சில பேர் தனியாக இருக்க வேண்டும் என்று முடிவெடுத்தார். அதில் ஹைதராபாத் ஒன்று, திருவாங்கூர் கொச்சின் ஒன்று. அன்றைக்கு காஷ்மீர் மகாராஜாவுக்கு அன்றைய மன்னர் ஹரிசிங் அவர்கள் அன்றைக்கு மன்னராக இருந்தார்கள். அங்கே இருக்கிற மக்களிலே பெரும்பகுதியினர் பாகிஸ்தானோடு போக வேண்டும் என்று நினைத்தார்கள், ஒரு பகுதி இந்தியாவோடு வர வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் ஹரிசிங் அவர்கள் தனியாக இருக்க வேண்டும் என்று முடிவெடுத்தார். அதை ஏற்றுக்கொள்ளாத பாகிஸ்தான் படையெடுத்து ஒரு பகுதியை பிடித்து விட்டது. அப்போது அவர் இந்தியாவிற்கு ஒத்துழைப்பு கேட்டார், உங்களுடைய படையை அனுப்ப வேண்டும் என்று கேட்டார். சர்தார் பட்டேல் அவர்கள் நீங்கள் என்னோடு இணைந்தால் படையை அனுப்புகிறோம் என்று சொல்லி அப்போதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கையெழுத்து போட்டார் ஹரிசிங். நான் இந்தியாவோடு சேர்கிறேன், ஆனால் டிஃபென்ஸ், எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ், கம்யூனிகேஷன் இந்த மூன்றும் மத்திய அரசு, இந்திய அரசு பார்த்துக் கொள்ளும், மற்றவெல்லாம் நாங்களே வைத்துக் கொள்வோம் என்றுதான் கையெழுத்து போட்டார். அதனுடைய விளைவுதான் அரசியல் சட்டத்திலே தனியாக அவர்களுக்கு முன்னூற்றி எழுபது முடியும் நாடு பூரா போய் சேர வேண்டும். அது மட்டுமல்ல, இருநூற்றி இருபத்தி ஏழு நாடுகளிலும் பிரதேசங்களிலும் முஸ்லிம் மக்கள் வாழ்கிறார்களே, அங்கெல்லாம் இந்த புத்தகம் போய் சேர வேண்டும். இவ்வளவு சிறப்பான கருத்துக்களை. ஆனால் என்னன்னா, கடைசியாக முடிக்கும் போது என்ன செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அதை நான் பார்த்தேன். நீங்க யாரும் எதிர்பார்க்கக்கூடாது, நீங்களே போராட வேண்டும், வேணா நானும் கூட வரேன்னு சொல்லியிருக்கேன். நான் அதுல கொஞ்சம் வேறுபாடு. மைனாரிட்டி சமூகங்கள் அவருடைய உரிமைக்காக அவர்கள் போராட வேண்டாம், பெரும்பான்மை சமூகம் அவர்களை காப்பாற்ற வேண்டும், அவர்கள் தான் அதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுதான் சரியாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். இன்னொரு எனக்கு வேண்டுகோள், நாம் நிறைய பணத்தை பாதுகாப்புக்காக செலவழிக்கிறோம். ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் உலகத்தில் அதிகமாக செலவழிக்கக்கூடிய நாடுகளில் இந்தியாவும் ஒன்று.
திரு சகாயம் அவர்களுக்கு அடுத்ததாக சிறப்பு செய்யப்படுகிறது. சகாயம் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. பீட்டர் அல்போன்ஸ் ஐயா அவர்களுக்கு. சகாயம் ஐஏஎஸ் ஐயா அவர்களுக்கு. அடுத்ததாக துறவுத்துறைக்குரிய நிர்வாக இயக்குநர் ஓ அகமது மீரான் அவர்களுக்கு. துறவுத்துறையுடைய நிர்வாக இயக்குநர் அகமது மீரான் அவர்களுக்கு கதராடை அணிவிக்கப்படுகிறது. அடுத்ததாக ரஹ்மத் பதிப்பகத்துடைய நிறுவனர் எம் ஏ முஸ்தபா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்ததாக உமறு புலவர் வழித்தோன்றல் உமேதி அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. டாக்டர் உபேதுல்லா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
சிங்கப்பூர் ஹனீஃபா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. இலியாஸ் ஹசரத் கொட்டிவாக்கம் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. நிறைவாக வளையாபதி ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. நூலாசிரியர் அவர்களுக்கு உமர் புலவர் வாரிசார் சங்கத்தின் சார்பாக விருது வழங்கப்படுகிறது. வாழ்நாள் நற்சிந்தனையாளர் விருது திருமிகு பழ கருப்பையா அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அடுத்ததாக திருநாய் உரை.
சார் நல்லா சேர்ந்துருங்க ஐயா, இங்க பாருங்க.
அடுத்ததாக திருநாய் உரை. காங்கிரஸ் பேர் இயக்கத்தின் போர்வால் இந்த மெல்லிய பூங்காற்று நாள்தோறும் மேடை தமிழ் வளர்க்கும், அநீதிகளுக்கு எதிராக வாளெடுத்து வீசும், புது புது புள்ளி விவரங்களோடு பேசி எண்ணங்களில் எழுச்சி தருபவர்கள். என்னாலும் எங்களை சிந்தை செய்யும் சிறுபான்மை நல ஆணையத்தின் முன்னாள் தலைவரை வருக, சரணாய உரை வருக தருக.
வாய்ப்பை எனக்கு அளித்தார்கள். அந்த காரைக்குடி மாநகருக்கு அவர்கள் செய்திருக்கின்ற மிகப்பெரிய ஒரு பணி என்னவென்று சொன்னால், அந்த ஊரில் இந்து மக்கள் நல்ல குடிநீர் குடிக்கிறார்கள் என்று சொன்னால் குடிநீர் தந்த மகா புண்ணியவான் பழ கருப்பையா என்று கொண்டாடக்கூடிய அளவிற்கு தன்னுடைய பொது வாழ்க்கையிலே ஒரு அழுத்தமான முத்திரை பதித்தவர். பொது வாழ்க்கையிலே ஒரு பல நிலைப்பாடுகளை எடுத்தார். அவருக்கு எதெல்லாம் சரி என்று தோன்றுகிறதோ அதெல்லாம் உடனே செய்வார். ஆனால் அப்படி அவர் எடுத்த முடிவுக்கு வேறு எந்த விதமான உந்துதலும் வேறு எந்த விதமான ஆசையும் இருக்காது. கொள்கை சார்ந்து சிந்திப்பார். அந்த கொள்கை அவர் வழிநடத்தியபடி செல்வார். அந்த எடுத்த முடிவு சரியில்லை என்று சொன்னால் மறுநாள் யாரிடமும் சொல்லாமல் புறப்பட்ட இடத்துக்கே மீண்டும் வந்து விடுவார். No questions asked.
திட்டமிட்டு உருவாக்குகிறார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். இதை நான் நம்முடைய உத்தரப்பிரதேசத்தில் நடக்கிறது, டெல்லியிலே நடக்கிறது, நம்ம ஊரிலே கூட நடந்தது. மண்டைக்காட்டிலே, கன்னியாகுமரியிலே மண்டைக்காட்டிலே ஒரு கலவரம் வெடித்தது. அங்கே ஒரு குருசடி என்று சொல்லக்கூடிய கிறிஸ்தவர்களுடைய வழிபாட்டு இல்லம் தாக்கப்பட்டது. அதற்கு ஒரு மாநில அரசு ஒரு விசாரணை ஆணையம் வைத்தார்கள், வேணுகோபால் விசாரணை ஆணையம், நீதிபதி வேணுகோபால். அந்த ஆணையத்தின் நான் நேரிலே வழக்கு நடத்துவதற்காக அந்த பகுதிக்கு நான் சென்று வந்தேன். அந்த பகுதிக்கு சென்று வரும்போது நாகர்கோவில் முழுவதும் சுவர்களில் எழுதியிருக்கிறார்கள் ஒரு வாசகம். தமிழில் எழுதவில்லை, ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறார்கள். அது கீழே இந்து முன்னணி என்று போட்டிருக்கிறார். அந்த வாசகத்திலே சொல்லியிருக்கிறார்கள், பி ஹிந்து, பை ஹிந்து, இந்துவாக இரு, இந்துவிடம் வாங்கு. எனக்கு புரியவில்லை. ஏன்னா ஆங்கிலத்திலே பை ஹிந்து என்று சொன்னால் இந்து பத்திரிகை என்று அர்த்தம். அவர்களுக்கு ஆங்கிலம் தெரியவில்லை, ஆனால் ஆங்கிலத்திலே சொல்ல வேண்டும் என்று சொன்னார்கள்.
சகாயம் பார்த்து பழகுபவர்களுக்கும் சகாயம் தேடி வருபவர்களுக்கும் சகாயம் செய்யாதவர் இவர். மலைகளை குறைந்தவர்களுக்கு கசாயம் கொடுத்த மருத்துவர். மக்களுக்கும் நாட்டிற்கும் மட்டுமே சகா சகாயம் செய்பவர். உண்மை, நேர்மை, உறுதி, எளிமை, நம்பிக்கை ஆகியவற்றிற்கு புதிய ஒற்றை சொல் சகாயம் ஐஏஎஸ் அவர்களை வருக வாழ்த்துரை தருவார்.
என்னுடைய நேசத்துக்கும் மரியாதைக்கும் உரிய பழ கருப்பையா அவர்கள் எழுதிய அல்லாஹ் வடிவமைத்த அழகிய சமூகம் என்கின்ற அருமையான நூல் வெளியீட்டு விழா என்கின்ற அடிப்படையில் மிகச் சிறப்பாக நடக்கின்ற இந்த நல்ல நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற தமிழகத்தினுடைய பல்வேறு துறைகளில் மகத்தான சாதனைகளை நிகழ்த்தியிருக்கின்ற மேடையிலே இருக்கின்ற ஆளுமைகள் உள்ளிட்ட இந்த கூட்டத்தினருக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய மரியாதைக்குரிய பழ கருப்பையா அவர்கள் தான் எழுதியிருக்கக்கூடிய இந்த நூலை குறிப்பிட்டு, ஐயா நீங்கள் வர வேண்டும் என்று அழைத்த போது என்னை அழைத்த போது நான் நிச்சயமாக வருகிறேன், மேடைக்கு வரவில்லை, ஆனால் நிச்சயமாக கூட்டத்திற்கு வந்து முன்வரிசையிலே இருக்கிறேன் பார்வையாளராக என்று நான் சொன்னேன்.
கோ விஸ்வநாதன் அவர்களே, நீதி அரசர், நீதி அரசர் என்றால் வளையாத நீதி என்று ஒரு நீதி ஒன்று இந்தியாவிலே கிடையாது. வளையாத நீதி அரசர்கள் இந்தியாவிலே உண்டு. சகாயம் போல, நீதி அரசர் சந்துரு போல இன்னும் சில பேர் இருக்கின்ற காரணத்தினாலே தான் அதிகார வர்க்கமும் நீதித்துறையும் இந்த அளவில் இருக்கிறது. ரொம்ப சிறந்த நீதி அரசர். அவர் கேட்கிறார், நீங்கள் பேச வர வேண்டும் என்று நான் கேட்டால், சரி நீ புத்தகம் தயாராக வைத்திருக்கிறாயா என்று கேட்டார். இல்லை, அது விழா அன்றுதான் வரும் போல் இருக்கிறது என்று சொன்னேன். காஷ்மீரை பற்றி உன்னுடைய கருத்து என்ன என்று கேட்டார். என்ன எழுதியிருக்கிறாய் என்று கேட்டார். ஒரு அழகிய சொர்க்கத்திற்கு நிகரான ஒரு நாட்டை புதைகுழியாக ஆக்கிவிட்டார்கள் என்று எழுதியிருக்கிறேன் என்றேன். நான் கண்டிப்பாக பேச வருகிறேன் என்று சொன்னார். என்னுடைய கருத்தை தெரிந்து கொண்டு, ஏனென்றால் சுப்ரீம் கோர்ட்டுடைய ஜட்ஜ்மெண்ட்டை தப்பு என்று அவர் கருத்து சொன்னார். அவர் உயர்நீதிமன்றத்தில் நீதியரசராக இருந்தவர், யாருக்கும் அஞ்ச மாட்டார். கடவுளுக்கு அஞ்சாத நக்கீரன் போல நம்முடைய சந்துரு அவர்கள் யாருக்கும் அஞ்சாதவர். ஆகவே இவையெல்லாம் இன்றைக்கு தலையாய மனிதர்கள். நம்முடைய கோ விஸ்வநாதன் கச்சத்தீவை பற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் பேசியதை பாராளுமன்றத்தில் இப்பொழுது எடுத்து கோ விஸ்வநாதன் பேசியிருக்கிறார் என்று எடுத்து காட்டுகிறார். அதெல்லாம் நினைத்து பார்க்க முடியுமா? ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு இருபத்தைந்து வயது இளைஞராக அவர் பாராளுமன்றத்தில் பேசிய பேச்சு, அது குறித்து இன்றைய பாராளுமன்றத்தில் இவருடைய பேச்சை எடுத்து பேசுகிறார். அவ்வளவு தலைமையான ஒரு தகுதியான கோ விஸ்வநாதன் தலைமையேற்க ரொம்ப தகுதி வாய்ந்த நீதியரசர் சந்துரு அவர்கள் வாழ்த்துரை தெரிவிக்க, நம்முடைய பீட்டர் அல்போன்ஸ் மிகச்சிறந்த பேச்சாளர், ரொம்ப ஒரு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருமுறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். அவசரமாக போக வேண்டிய காரணத்தினால் போய்விட்டாரே தவிர இருந்து நிறைவுரையாற்றினார் பீட்டர் அல்போன்ஸ். அதற்கப்புறம் ரொம்ப சொல்லுகிறேன், இந்த ப்ரொஃபஷனல் கூரியர் நம்முடைய மீரா ரொம்ப அருமையான ஆள். அவர் அவரை பார்க்க நான் வருகிறேன் என்று சொன்னால், கருப்பையாவை பார்க்க நான் வருகிறேன் என்று எழுதி வைத்துக் கொண்டிருக்கிறார். அவர்களை போன்றவர்களை நான் தான் போய் பார்த்து பழக்கமே தவிர என்னுடைய வீட்டுக்கு அவர் வந்தார். என்ன எழுதியிருக்கிறேன் என்ன எழுதியிருக்கிறீர்கள் என்று கேட்டார். என்ன எழுதியிருக்கிறேன் என்று சொன்னேன். ரொம்ப மகிழ்ந்தார். அவர் கொஞ்சம் அவர்தான் புத்தகத்தை வெளியிடுவதாக இருந்தது. காலத்தாழ்வான காரணத்தினால் அவருடைய பார்ட்னர் முஸ்தபா சிங்கப்பூர் அவர் வெளியிட்டார். அனிபா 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 சாரி அனிபா வெளியிட்டார். நம்முடைய அவர் இறுதியாக நன்றி உரையாற்ற இருக்கிறார். நேர குறைவு காரணமாக அவர்களை எல்லாம் பேச வைக்க முடியவில்லை. அதனாலே நம்முடைய அப்துல் ரசாக் ரொம்ப ஒரு சிறந்த நிர்வாகி, கடுமையாக எல்லாவற்றிலும் ரொம்ப இனிக்கவும் பேசுவார், தேவைப்பட்டால் இழுத்து பிடிப்பார். அவர் ரொம்ப கூடவே இருந்தார். இந்த விழா சிறக்க மிகப்பெரிய காரணம் நம்முடைய உமறு புலவர் வழித்தோன்றல் உமைஸ்தீன், அவர் ஒரு பெரிய காரணம். நம்முடைய மீரான் ஒரு பெரிய காரணம், நம்முடைய அப்துல் ரசாக் ஒரு பெரிய காரணம், நம்முடைய சிங்கப்பூர் அனிபா அவர்கள் ஒரு பெரிய காரணம். இவர்களெல்லாம் ரொம்ப துணையாக இருந்தார்கள். பள்ளிவாசல் தோறும் போய் இந்த அழைப்பை கொடுப்பதற்கு நம்முடைய அப்துல் ரசாக் சுழன்று சுழன்று போயார். ஐயோ, நாங்கள் கொடுத்த அழைப்புக்கு பாருங்க, பெரிய விஷயம் என்னன்னா, இந்த மண்டபத்தை முடிச்சதுக்கு உமைசி கேலி பண்ணார். அந்த அங்கே ஒரு சின்ன மண்டபம் பொம்பளைகளுக்காக வச்சுருக்கோம், அதில் நடத்தும் ஏன்னு கேட்டேன். புத்தகம் வெளியிட்டாங்களாம் முப்பத்தெட்டு பேர் தாங்க வருவாங்க, நீங்கள் சும்மா வந்து இந்த அண்டா மாதிரி இப்போ ஆளுல வந்து இதை வச்சுன்னு அசிங்கமாக போயிடும், அதனால அந்த சின்ன மண்டபத்தில் நடத்தலாம்னு சொன்னார். அவர் ஒரு சொன்னாரா தர்வேஸ்னு ஒருத்தர், புத்தக வெளியீட்டு விழாவுக்கு எங்கள் ஆளுகெல்லாம் வந்து ரொம்ப பழக்கம் இல்லை, அது கல்யாணம் நடத்துகிற முதலாள், நீங்கள் ஆங்கார வேலை பார்க்குறீங்கன்னு அவர் ஒரு பக்கம் காற்றை இறக்கி விட்டார். எங்களுக்கு இங்கே வந்து உங்களையெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் காற்று ஏறிடுச்சு. அந்த அளவுக்கு எல்லாரும் சொன்னார்கள். ஆனால் ரொம்ப ஒரு வாரமாக சிறப்பாக பணியாற்றி உங்கள் அத்தனை பேருக்கு நாங்கள் செய்தி கொண்டு செய்தி சேர சேர்த்திருக்கிறோம். இந்த விழா இந்த அளவு சிறப்புடன் நடப்பது என்பது ரொம்ப இன்றைய பிஹெச்டி வேந்தரே சொன்னார், இவ்வளவு முஸ்லீம்களை திரட்டி விட்டாயே என்று சொன்னார். ரொம்ப ஆகவே இதற்கு துணையாக இருந்த உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புத்தகம் வெளியிடுவதற்கு மிகப்பெரிய காரணம் நம்முடைய புதுக்கோட்டை வளையாபதி. என்னை எழுதி வைத்துக் கொண்டு போர்க்குழல் என்கின்ற ஒரு புத்தகத்தை வீட்டிலே வைத்துக் கொண்டிருந்தால் எப்பொழுது இது வெளிவரும், எப்பொழுது இந்த போர்க்குழல் முஸ்லீம்களுக்கு போய் சேரும் என்று சொல்லி அதை கொண்டு போய் அச்சடித்து கொண்டு வந்தவர் அவர்தான். ஆகவே இத்தகைய அத்த அருமையான மனிதர்களுக்கிடையே இந்த விழா நடைபெறுகிறது. நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். ஒரு பத்து பத்து பதினெண்டு ஆண்டுகளாக நான் இஸ்லாத்தை பற்றி ரொம்ப கூர்ந்து படித்துக் கொண்டே இருக்கிறேன். உலகத்தில் உள்ள பெரிய அறிஞர்கள் எழுதிய நூல்களையெல்லாம் படித்தேன். நம்முடைய அஜ்மத் கல்பம் முஸ்தபா நிறைய ஆங்கில புத்தகங்களை தான் எனக்கு அனுப்புவார். அவர் சீக்கிரமாக போய்விட்டார். அந்த அளவுக்கு நம்முடைய சகாயம் இன்றைக்கு வந்தது என்பது ஒரு பெரிய அருமைப்பாளர். நான் அவரிடம் பேச வேண்டும் என்று கேட்டேன். அவர் சொன்னார், நான் பேசுவதில்லை இப்பொழுது, கொஞ்சம் காலம் சென்று பின்னால் பேசுவோம், பேசி பேசி பார்த்தேன், ஒன்றும் அசையவில்லை. பாருங்கள், ரொம்ப தகுதியான மனிதர்களுக்கெல்லாம் அசையாத இந்த சமூகம் அந்த மனிதர்களை படுக்க வைத்து எவ்வளவு நேர்மையானவங்க, எவ்வளவு நேர்மையானவங்க. சகாயம் போல, அதாவது வல்லபாய் பட்டேல் இந்த இந்திய ஆட்சி அமைப்பை நாலு பகுப்பாக பிரிக்கிறார். ஒன்று ஆட்சி முறை, தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வருகிறவர்கள் அவர்கள் ஊழலாக காலப்போக்கில் ஆய்வுவார்கள் என்று அவர் திண்ணமாக நம்புகிறார். அதனாலே அவர்களை இழுத்து பிடிப்பதற்கு, இவர்கள் நோக்கத்திற்கு போய் நாட்டை சூறையாடி விடாதபடி இழுத்து பிடிப்பதற்கு ஒரு அதிகார வட்டத்தை உண்டாக்குகிறார்.